Hi viewers, so இன்னைக்கு பாவாடை சட்டையோட ஸ்லீவ் பேட்டர்ன் பார்க்க போகிறோம். பேசிக் ஸ்லீவ் ஃபஸ்ட்டு டைம் நம்ம ஸ்லீவ் வந்து கற்றுக்க போகிறோம். ஸோ இதில் என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ் நம்மளுக்கு தேவைன்றதை நம்ம பார்த்துடலாம். ஆஸ் யூஷுவல் நான் வந்து இங்கே உங்களுக்கு டிராஃப்டிங் தான் ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். எப்படி கால்குலேட் பண்ணணும், என்னென்ன தேவை அப்படின்றது பக்கத்துலேயே உங்களுக்கு டயக்ராமும் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ இதில் கான்செப்ட் என்னன்னா, நீங்கள் வந்து ஒரு ஸ்லீவ் போடுறதுக்கே ஃபோல்டில் தான் எடுக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஃப்ரண்ட் ஆமோல் பேக் ஆமோல்னு வரப்போது ரெண்டு கர்வுமே நம்ம ஒரு ஸ்லீவ்ல கொண்டு வர போகிறோம். அதனால நம்ம வந்து ரெண்டு இதுவாக எடுத்து பண்ண போகிறோம். ஸோ இப்போ நான் இங்கே மெஷர்மெண்ட்ஸ் காட்டுறதெல்லாம் அப்படியே பார்த்துக்கோங்க. ஸோ பேசிக் ஸ்லீவ்ல ஃபர்ஸ்ட் ஸ்லீவ் லென்த் நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோம், 3.5 இன்ச்சஸ் எடுத்திருக்கோம். ஓகே, ஸோ அப்போ 0 to 1 வந்து நம்மளுக்கு 3.5 இன்ச்சஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆமோல் டீப் 0 to 2. இங்கே பக்கத்துலேயே டயக்ராமே பார்த்துட்டே வாங்க. 0 to 2ன்னு ஆமோல் டீப், அதுக்கு ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா 1/12 செஸ்ட். அப்போ நம்மளுக்கு இங்கே செஸ்ட் 25 எடுத்திருக்கோம். ஸோ 25/12 அப்படி போட்டிங்கன்னா 2 1/4 வரும். 2.25 மீட்டர், 2.25 இன்ச்சஸ் வரும். நெக்ஸ்ட் 2 to 3 வந்து பார்த்தீங்கன்னா 0 to 2 of bodies. அதாவது நம்ம ஏதோ ஒரு ஃப்ரண்ட் இல்லைன்னா பேக்கோட பேப்பர் பட்டன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம பாடிஸ்ல 0 to 2 நம்ம போட்டிருப்போம் இல்லையா? ஸோ இங்கே இந்த பேட்டர்ன்ல பார்த்தீங்கன்னா 0 to 2னா இதுதான் 0. ஸோ 0லேருந்து 2 இதோட மெஷர்மெண்ட் என்ன அப்படின்றத பேப்பர்ல நீங்க மெஷர்மெண்ட் பண்ணணும். நம்ம ஏற்கனவே கால்குலேட் பண்ணியிருந்தா கூட அதை அப்படியே எடுத்துக்கலாம். ஸோ இங்கே நம்ம இங்கே கால்குலேட் பண்ணதான் மார்க் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ நம்மளுக்கு இங்கே எவ்வளோ வந்திருக்கு, 3.25 மீட்டர் வந்து 3.25 இன்ச்சஸ் வந்திருக்கு. ஸோ இதுதான் நம்ம வந்து இங்கே 2 to 3 லைன்ல எடுக்கிறோம். ஸோ 2 to 3 line வந்து பார்த்தீங்கன்னா 0 2 of bodies plus 3/4 inches, 3/4 inch add பண்ணணும். அப்போ நம்ம பாடிஸ்ல என்ன எடுத்திருக்கோம், 3.25, 3.25 ப்ளஸ் 3/4 4. அதே மாதிரி 1/4னா half of the sleeve round. இப்போ நான் உங்களுக்கு கொடுத்துருந்ததே வந்து half of the sleeve round தான் கொடுத்துருப்பேன், 3.5 இன்ச்சுன்னு சொல்லி கொடுத்துருப்பேன். பட் 7 இன்ச்சஸ் ஸ்லீவ் ரவுண்ட் வந்து 7 இன்ச்சஸ் டிவைட் பை 2 போட்டிங்கன்னா 3.5 இன்ச்சஸ் வரும். நெக்ஸ்ட் இந்த டயக்ராம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ இதுல கர்வ் எப்படி ஸ்டார்ட் பண்ணலான்றது சொல்றேன். ஃபர்ஸ்ட் எக்ஸ்ன்றது என்னன்னா மிட் பாயிண்ட் ஆஃப் ஏபின்னு சொல்றேன். இப்போ ஏபின்றது என்ன அப்படின்னா 0 to A எப்பவுமே 3/4 இன்ச் வைக்கணும். ஓகேவா? 3 to B அப்படின்னா இந்த இடத்துல பாருங்க, கர்வ் நான் வரைஞ்சிருக்கேன். 3க்கு முன்னாடி ஒரு அரை இன்ச்சு தள்ளி வச்சீங்கன்னா உங்களுக்கு அது பி பாயிண்ட். ஸோ ஏபி முதல்ல மார்க் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துட்டு அப்புறம் அந்த ஏபியை ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்ணிட்டு அதுல வர மிட் பாயிண்ட் தான் எக்ஸ். ஸோ எது எக்ஸ் நம்மளுக்கு இங்க ஸோ எக்ஸ் வந்து இந்த பாயிண்ட் தான் எக்ஸ். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பேக் ஆமோல் கர்வும் ஃப்ரண்ட் ஆமோல் கர்வும் மாத்துறோம். ஸோ அதோட மெஷர்மெண்ட் தான் இங்கே நான் கொடுத்துருக்கேன். என்னது? எக்ஸ் எக்ஸ் டேஷ் வந்து பேக் ஆமோல் கர்வு, எக்ஸ் எக்ஸ் டேஷ்னா பேக் ஆமோல் கர்வு. உங்களுக்கு அது ஃபார்முலா என்ன? 3/4 இன்ச்சு அபோவ் the எக்ஸ்ன்னு கொடுத்துருக்கேன். எக்ஸ் முதல்ல கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் எக்ஸ்ல இருந்து 3/4 இன்ச்சு மேலக்கா வச்சிங்கன்னா back armhole curve. X double டேஷ்னு ஒன்று எடுத்திருப்போம், அது ஃப்ரண்ட் ஆமோல் கர்வு, அது half inch below the X. So first back armhole பார்க்கலாம். எக்ஸ் எக்ஸ் டேஷ்னு இருக்கா, அந்த எக்ஸ் எக்ஸ் டேஷை 3/4 இன்ச்சுக்கு நீங்க கொடுத்துருக்கிறத நீங்க ஏல இருந்து ஒரு கர்வா கொண்டு வர போறீங்க. ஸோ இந்த மாதிரி ஏல இருந்து கர்வ் ஸ்டார்ட் ஆகுது, எக்ஸ் டேஷ்க்கு வரணும். எக்ஸ் டேஷ் வந்து இப்படி உள்ள பெண்ட் ஆகி பியை டச் பண்ணி 3க்கு போகணும். ஓகேவா? 3/4 இன்ச்சு கர்வுக்கு நம்ம கொடுத்துருக்குது, நீங்க அப்படி எடுத்துக்கணும். இப்போ அதே தான் நம்ம இங்க பண்ண போறோம். எக்ஸ் டபுள் டேஷ்க்கு ஹாஃப் இன்ச்சு உள்ள, அப்போ ஹாஃப் இன்ச் உள்ளன்னும் போது கர்வை திருப்பியும் ஏல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஏல இருந்து ஸ்டார்ட் பண்ணி திருப்பியும் எக்ஸ் டேஷ்க்கு வருவீங்க, எக்ஸ் டபுள் டேஷ்க்கு வருவீங்க. எக்ஸ் டபுள் டேஷ்லேருந்து நேராக பிக்கு வந்து 3க்கு வந்துடும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து ஒரு பேசிக் ஸ்லீவு ட்ரா பண்ணணும். இதுக்கான பேப்பர் பேட்டர்னும் நம்ம நெக்ஸ்ட் இதில் பார்த்துடலாம். ஸோ ஸ்லீவுக்கு இந்த மாதிரி பேப்பர் எடுத்துட்டு ஃபோல்ட் பண்ணிப்போம். ஃபோல்ட் பண்ணிட்டு ஸ்லீவுக்கு எப்பவுமே ஃபோல்டிங் தான் எடுக்கணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்லீவ் லென்த்து முன்னாடி நம்ம மார்ஜின் ஈவன் லைன் வந்து ட்ரா பண்ணிப்போம் இல்லையா? ஸோ ஈவன் லைன் ட்ரா பண்ணிக்கலாம். எப்பயுமே ஃபோல்டிங்கு உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கணும். ஸோ நான் வந்து இப்போ இந்த மாதிரி ட்ரா பண்ணிட்டேன். ட்ரா பண்ணிவிட்டு ஸ்லீவோட லென்த்து வந்து 3.5. இப்போ first length of the sleeve, length of the sleeve பார்த்தீங்கன்னா 0 to 1 வந்து நம்மளுக்கு 3.5 இன்ச்சஸ். ஸோ இங்கேருந்து இங்கே கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க, 3.5 இன்ச்சஸ். ஓகேவா? அதே மாதிரி ஸ்லீவோட ஆமோல் டீப் 0 to 2 வந்து பார்த்தீங்கன்னா 2.25, 2.25க்கு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிட்டே வாங்க. அதே மாதிரி இங்கே நம்மளுக்கு ஸ்லீவோட லென்த் வந்து 3.5. இந்த ரெண்டு மார்க்கிங்கு ஒரே டைம்ல பண்ணிட்டு வரேன், 3.5. இப்போ இதுக்கு நேராக 2 லைன் போட்டுக்கலாம். ஸோ 2 லைன் போட்டுக்கலாம். இந்த பாயிண்ட் வந்து 0 to 1, 1, இது 2. இப்போ 2 to 3 நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? 4 இன்ச்சஸ் கண்டுபிடிச்சோம். ஸோ இங்கேருந்து 2ல இருந்து கரெக்டாக 4 கிட்ட எங்கே வருதோ அதுதான் point number 3. Okay, next half of the sleeve round எவ்வளோ நம்மளுக்கு? 3.5. ஸோ இங்கேருந்து இங்கே 3.5, இது 0.4. இப்போ 3 4 ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்? 0 to A first mark பண்ண போறோம். 0 to A வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3/4 இன்ச்சு. ஸோ இந்த 3/4 இன்ச்சு இங்க எடுத்துக்கோங்க. இதுதான் ஏ பாயிண்ட். ஓகே, அடுத்தது 3ல இருந்து நமக்கு பாயிண்ட் 3ல இருந்து ஹாஃப் இன்ச்சுக்கு முன்னாடி வந்து பாயிண்ட் பி, இது பாயிண்ட் பி. ஓகே, இப்போ ஜாயின் ஏபி, ஜாயின் ஏபி ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ இதோட மிட் பாயிண்ட், ஏபியோட மிட் பாயிண்ட் என்னமோ அதுதான் எடுக்கிறோம். இப்போ ஏபி வந்து நம்மளுக்கு எவ்வளோ இருக்கோ நீங்க ஜஸ்ட் இன்ச் டேப் வச்சுக்கோங்க. இன்ச் டேப் அப்படியே மடிச்சிங்கன்னா உங்களுக்கு அதுதான் மிட் பாயிண்ட். ஸோ இந்த பாயிண்ட் தான் நம்மளுக்கு வந்து மிட் பாயிண்ட். இது வந்து பாயிண்ட் எக்ஸ். ஓகேவா? ஸோ இப்போ எக்ஸ்ல இருந்து எக்ஸ் டேஷ்க்கு எவ்வளோ சொல்லியிருக்கோம்? 3/4 இன்ச்சு சொல்லியிருக்கோம். அப்போ இங்க இருந்து 3/4 இன்ச்சுக்கு இங்க பாயிண்ட் வரும். இதுதான் உங்களுக்கு எக்ஸ் டேஷ் பேக்வர்ட் கர்வ். அது எப்படி ட்ரா பண்ண போறோம்? இங்க இருந்து எடுக்கிறீங்க, எடுத்துட்டு ஜஸ்ட் இந்த பாயிண்ட் வரையா வரீங்க. எக்ஸ் டேஷ்க்கு டச் பண்ணுங்க. டச் பண்ணிட்டு பி வரும்போது பிக்கு இப்படி முன்னாடி வந்துடணும். இந்த கர்வ் இப்படி வரணும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா X double dash, X double dash எக்ஸ்ல இருந்து ஹாஃப் இன்ச் உள்ள. ஓகேவா? இது எக்ஸ் டபுள் டேஷ். இது எப்படி கட் பண்ணுவீங்க? அதே ஏ மாதிரி தான் வருவீங்க. வந்துட்டு இந்த எக்ஸ் டபுள் டேஷ்க்கு இப்படி போயிட்டு திருப்பியும் இந்த கர்வை பியோடு இப்படி டச் பண்ற மாதிரி வரும். இந்த கர்வோட பொசிஷன் எப்படி இருக்குன்னா ஒரு ஐப்ரோ மாதிரி இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இப்படி இப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னா அடுத்த கர்வ் வரும்போது திருப்பி இப்படி வந்து இப்படி வரணும். இந்த இடம் வந்து உங்களுக்கு ஐப்ரோ ஷேப் மாதிரி வரணும். ஓகே, இப்போ இது கட் பண்ணிடலாம். ஸோ கட்டிங் லைன் பார்த்தீங்கன்னா 1 4 ஃபர்ஸ்ட் ஃபோல்டுலேயே கட் பண்ணுங்க. 1 4 போறீங்க. ஓகே, 1 4 அடுத்து 3 போயிடுங்க. 3யும் போயாச்சு. இப்போ 3ல இருந்து பேக் கர்வ் மட்டும் கட் பண்ணி எடுக்க போறேன். ஸோ அப்போ என்ன பண்ணலாம், இந்த பேக் கர்வை 3ல இருந்து கட் பண்ணிட்டு வாங்க. 3ல இருந்து எக்ஸ் டேஷ், எக்ஸ் டேஷ்ல இருந்து ஏக்கு வாங்க அப்படி. ஓகே, இப்போ இது பேக்கோட ஆமோல் கர்வ் இது. நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா ஃப்ரண்ட்டுக்கு பண்ணதுக்கு முன்னாடி இங்க ஒரு சென்டரா ஒரு நாச்சு கொடுத்துக்கோங்க. சென்டர் பாயிண்ட் நமக்கு தெரியணும். இப்போ இந்த ஒரு பீஸை விட்டுடுங்க. இப்போ இதுதான் நம்மளுக்கு பேக், இது பேக். இப்போ ஃப்ரண்ட்டுக்கு நம்ம என்ன பண்ண போறோம், ஃப்ரண்ட் எக்ஸ் டபுள் டேஷ் தேவை இல்லையா? இப்போ ஒரு பீஸ் தள்ளிட்டு தூக்கிட்டு இப்போ இந்த பீஸை மட்டும் நீங்க கட் பண்ணுங்க. எக்ஸ் டபுள் டேஷ்க்கு இந்த கர்வ் வர மாதிரி. இப்போ இதையும் கட் பண்ணிட்டோம். இதுதான் ஃப்ரண்ட் இப்போ நம்மளுக்கு.
ஸோ ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இப்படி வச்சாவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் இதுக்கு எவ்வளோ கொடுக்கணும் கிளாத்ல, இது எல்லாமே நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோல பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம அடுத்த கிளாஸ்ல கிளாத் கட்டிங் போயிடலாம். ஃப்ரண்ட்டு பேக்கு அண்ட் ஸ்லீவோட பேப்பர் பேட்டர்ன் முடிஞ்சுது. இது மூணும் சேர்ந்து எப்படி கிளாத்ல கட் பண்ணலான்றதை பார்க்கலாம். ஸோ இதுக்கு மெட்டீரியல் சஜஷன் நான் சொல்லியிருக்கேன், நீங்களும் மெட்டீரியல் ரெடி பண்ணியிருப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம கிளாஸ் கண்டினியூ பண்ணிப்போம். தேங்க்யூமா.